கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் மூன்றாம் உலகப்போர் பகுதி இருபத்து ஏழு. இந்திய விவசாயம் பார்க்க ஆசைப்பட்டவர்களை சின்னப்பாண்டி அழைத்து போனான் தோட்டத்துக்கு. ஏறுவெயில் நேரம். நெல்லுக்கு உரம் தூவிக் கொண்டிருந்தார் கருத்தமாயி. நாற்பத்தஞ்சாம் நாள் உரம் அடிக்கலைன்னா இந்த ஐயாறு அறுபத்தி நாலு படுத்துக்கிறது கழுத. தொண்டைக்குள்ளே வச்சிருக்க கருதை துப்ப மாட்டேங்குது. யூரியாவும் பொட்டாசும் உரப்பெட்டியில் அடித்து திரும்பும் ஒலிகளும் நீராடி கிடக்கும் சேற்று வயலில் பயிர்களின் ஊடே உரம் விதைத்து கொண்டே சகதிக்குள்ளவர் ஓடிக்கிடக்கும் சதக் புதக் ஒலிகளும் அந்த வெளிகளின் நிசப்தத்தை உடைத்து நிறைத்தன. வரப்பில் நின்று அந்த விவசாயியின் தவத்தையே கவனித்துக் கொண்டிருந்தார்கள் எமிலியும் இஷ்முராவும். நாலு குறுக்கம் உரம் தூவி முடித்ததும் கிணற்று மேட்டில் பூவரச மரத்தடியில் கஞ்சி குடிக்க உட்கார்ந்தார் கருத்தமாயி. அவரையே வியந்து பார்த்து கொண்டிருந்து விட்டு, உண்மையான சுதந்திர மனிதன் உங்கள் தந்தைதான் என்று எமிலி சொன்னதை அவருக்கு சொன்னான் சின்னப்பாண்டி. என்ன பொழப்பு என் பொழப்பு, மண்ணுக்கு கீழே கிடக்குது மண்புழு, மண்ணுக்கு மேலே கிடக்கும் நாங்கள், இதில் எங்கதாயி இருக்கு சுதந்திரம்? சின்னப்பாண்டி அவர் சொன்னதை சொன்னதும் பூவரச குருவியெல்லாம் திடுக்கிட்டு திரும்பி பார்க்க சிரித்தாள் எமிலி. உங்களைப் போல இன்புற்ற மனிதர் யாருமில்லை பூமியில். இறை தேடும் திசை தவிர வேறு திசை அறியாத பறவையைப் போல நாளைக்கு சேமிக்க வேண்டும் என்று சிரமப்படாத காட்டுச் சிங்கத்தைப் போல நீங்கள் தன்னிச்சையாக வாழ்கிறீர்கள். உங்களுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு இந்திய உழவனுக்கும் வறுமைக்கு பக்கத்தில் இப்படி ஒரு வாழ்க்கை வழங்கப்பட்டிருக்கிறது. பணத்தாலும் பதவியாலும் மதத்தாலும் மனிதன் உயர்ந்தபட்சமாய் சுதந்திரத்தைத்தான் எட்ட பார்க்கிறான். கடைசியில் அதே பணத்தால் பதவியால் மதத்தால் அவன் எட்ட நினைத்த சுதந்திரத்தை இழந்து நிற்கிறான். அந்த சுதந்திரம் உங்களுக்கு வாழ்வுரிமையாய் வாய்த்திருக்கிறது. எமிலி விட்ட இடத்தில் இப்போது இஷ்முரா தொடர்ந்தான். எமிலியை நானும் வழிமொழிகிறேன். திறந்த வானம், தாவரக் காற்று, திசைகளுக்குச் சுவர்காட்டி நிற்கும் தூரத்து மலைகள், பறவைகளின் பாடல்கள், மழைத்துளிகளின் ஆசிர்வாதம், இதற்குள்தான் உங்கள் தொழில், இதற்குள்தான் உங்கள் வாழ்க்கையெனில் யாருக்கு வாய்க்கும் இது? ஒற்றையடி பாதையில் தன்னந்தனியே நடந்து போகும் சுகம் உலகத்தில் எந்த ஜனாதிபதிக்கும் வாய்க்கவில்லை. ஒருவர் துப்பாக்கிகளின் துணையோடு பூப்பறிப்பதும், ஒருவர் உறக்கத்தை நூறு பேர் காவல் காப்பதும், இரண்டு மூணு பேர் உண்டு பார்த்துவிட்டு ஒருவருக்கு உணவு படைப்பதும் சுதந்திரம் அல்ல. அது சிகரத்தில் வைக்கப்பட்ட சிறை. எந்த உழவனுக்கும் அப்படி ஒரு தண்டனை வழங்கப்படவில்லை. வாழ்க்கை என்பது வெறும் இருத்தலிலாயிருக்கிறது இல்லை, விடுபடுதலில் இருக்கிறது என்றாள் எமிலி. தொடர்ந்தாள். ஓர் அம்பின் ஆற்றல் துவங்குவது அம்பரா துணியில் இல்லை, வில்லிலிருந்து விடுபடுதலில். யாத்தேய் வெள்ளக்காரி மகளே, நானா விடுபட்டவன்? உசுறு உடம்பை விட்டு வெளியேறும் முன்ன பொழப்பு கடனை விட்டு வெளியேறுமான்னு தெரியாமல் கிடக்கேன். மூணு கடம்பட்டவன் நானும். அதுகளை கழிச்சுப்புட்டு இந்த ஒத்த பயலுக்கு என் சக்திக்கு தக்கன ஒரு ஏப்ப சாப்பையா பார்த்து கல்யாணம் முடிச்சிட்டா போதும். அப்புறம் அட்டனம்பட்டி சுடுகாட்டில் எனக்குன்னு ஒரு இடம் இல்லாமையா போகுது.
மறுக்கப்பட்ட பொருளாதாரத்தை, சுரண்டப்படும் வாழ்க்கையை இந்திய உழவர்களுக்கு மீட்டுக் கொடுத்தால் போதும், அவர்கள் வாழ்க்கை நிமிர்ந்துவிடும். இங்கே மண் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறது, மனிதர்கள் சபிக்கப்பட்டிருக்கிறார்கள். சின்னப்பாண்டியின் யதார்த்த மொழியில் ஈர்க்கப்பட்டார்கள் இருவரும். நான் விவசாயத்தை நேசிக்கிறேன், ஏனென்றால் அதுதான் திறந்த வெளியின் இயற்கை வாழ்க்கை. சுவர்களுக்குள் வாழும் அடைக்கப்பட்ட வாழ்க்கையை வெறுக்கிறேன். சுவர்களுக்கு வெளியே வாழ்க்கை வழங்கப்பட்டவனே பாக்கியவான். கடவுளுக்கு அடுத்த வீட்டுக்காரனும் அவனே. மனித வாழ்வில் கட்டப்பட்ட சுவர்களை விட கண்ணுக்கு தெரியாத சுவர்களே அதிகம். இயற்கைக்கும் வாழ்க்கைக்கும் மத்தியில் சுவர், மனிதனுக்கும் உறவுகளுக்கும் மத்தியில் சுவர், சுவாசத்திற்கும் காற்றுக்கும் மத்தியில் சுவர். இயற்கையைப் போலவே வாழ்க்கையும் பகிரங்கமானது. திறந்த வெளியில் ரகசியமற்று வாழும் உங்களை வணங்குகிறேன். வரப்பில் உட்கார்ந்திருந்த இஷ்முரா எழுந்து நின்று வளைந்து வணங்கினான். வாஸ்தவந்தானப்பா, வறுமை மட்டும் இல்லைன்னா மனுஷனுக்கு இதுக்கு மேற்கொண்ட பொழப்பு இருக்கா? சற்று குனிந்து கை நிறைய சோற்றை அள்ளி, எல்லாம் இந்த பூமி கொடுத்ததுதான், இந்த பூமி தான் சாமி என்றார். கலங்கிய வாய்க்கால் நீரில் கை கழுவி கண் கலங்கினார். இந்த மண்தான் சாமி என்றால் சாமியை ஏன் கொல்கிறீர்கள்? இஷ்முராவின் கேள்வியில் திடுக்கிட்டு போனார் கருத்தமாயி. சாமியை கொல்றமா? என்னப்பா சொல்ற? நீங்கள் நெல்லுக்கு எரிகிறீர்களே ரசாயன உரம், அது நெல்லை வளர்க்கும் என்று நினைக்கிறீர்கள். மண்ணை கொல்லும் என்பதை மறந்து போகிறீர்கள். உசுருள்ள சீவாத்தி தானே சாவும், மண்ணு எப்படி சாகும்? அதுக்கு உசுறு இருக்கா? உங்களுக்கும் எனக்கும் உயிர் உள்ளது போல மண்ணுக்கும் உயிர் உள்ளது. அதனால் தான் அது ஈணுகிறது. மண்ணுக்கு உசுறு இருக்கா? புது சங்கதியா இருக்கே. சின்னப்பாண்டி, உன் தந்தைக்கு இதையெல்லாம் சொல்லித்தரவில்லையா? மண் என்பது ஜீவராசிகள் தங்கி வசிக்கும் உயிர் கூடு. கண்ணுக்கறியாத நுண்ணுயிர்களை, காளான் உயிர்களை, மண்புழுக்களை, பாசி இனங்களை, பூச்சிகளின் கருமுட்டைகளை ஒன்று கூட்டி வைத்திருக்கும் உயிர் தொகுதிதான் மண். மண்ணுக்கு தனியாக ஆற்றல் ஏது? இந்த உயிர் தொகுதியின் உந்து சக்திதான் மண். புதைக்கப்பட்ட விதைக்கு ஜனனம் தருவதே அந்த நுண்ணுயிர்கள்தாம். கடப்பாறைக்கு உடையாத கரும்பாறை ஒரு தாவரத்தின் வேருக்கு நெக்குருகி நிற்கிறதே, எப்படி? எல்லாம் பாக்டீரியாக்கள் படுத்தும் பாடு. பாறைகளை உடைக்கும் பாக்டீரியா பழங்குப்பைகளை மக்கச் செய்யாதா? உலோகங்களையே கரைக்கும் அந்த உயிரணுக்கள் தாவரங்களின் வேர்களுக்கு தாய்ப்பால் ஊட்டாதா? மண்ணை எது உயிரோடு வைத்திருக்கிறதோ அதை கொல்கிறீர்கள் ரசாயன உரம் தெளித்து. மண்ணை கொன்று விவசாயம் செய்கிறீர்கள். பிறகு பிணத்துக்கு எல்லோரும் கூடி பிரசவம் பார்க்கிறீர்கள். மண் என்பது ஜடமல்ல, அது ஓர் உயிரி. மனித கொலையிலும் கொடியது மண் கொலை. எப்பா, மனுஷனுக்கு சாப்பாடு போடுற மாதிரி மண்ணுக்கு உரம் போடணுமா இல்லையா? உரம் இல்லாட்டா எப்படி? உணவுக்கு பதிலாய் விஷம் உண்ண முடியுமா? அப்படித்தான் எருவுக்கு பதிலாய் நீங்கள் ரசாயனம் இடுவது.
அப்போ உரம் போடுறத தப்புங்கிறியா? நீங்கள் மட்டுமல்ல பெரியவரே, ரசாயன உரத்தையே உலக விவசாயம் ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்கிறேன் நான். என் தந்தை சொன்ன மந்திரமும் அதுதான். உரம் பிறந்த கதை தெரியுமா உங்களுக்கு? தெரியாது என்பது போல் மூவரும் இஷ்முராவை பார்த்தார்கள். அவன் அருள் வந்தவனைப் போல பேசலானான். உலகப் போர்களின் எச்சம்தான் இந்த உரங்கள். முதல் உலகப் போரில் எட்டு லட்சம் சிறை கைதிகளை கொல்ல அமோனியா நச்சுப்புகை பயன்படுத்தப்பட்டது. உலகப்போர் முடிந்ததும் அதுவே பூச்சிக்கொல்லி மருந்தாய் புது அவதாரம் எடுத்தது. இரண்டாம் உலகப்போர் முடிந்ததில் வெடிகுண்டுக்காரர்களின் சந்தை சரிந்தது. வெடிகுண்டு தயாரிப்பில் மிச்சப்பட்ட அமோனியா, சூப்பர் பாஸ்பேட் போன்ற வெடி உப்புகளை எங்கு கொட்டி தொலைப்பது? அல்லது இந்த கழிவுகளை எப்படி சந்தைப்படுத்துவது? வியாபார மூளைகளில் கந்தகம் எரிந்தது. எந்த உலோக உப்புகள் மனித சந்தையை இழந்து விட்டனவோ அதே உலோக உப்புகளுக்கு ஒரு மண் சந்தை தயாரிக்கப்பட்டது. அவை ரசாயன உரங்களாய் ரசவாதம் பெற்றன. மனிதனை கொன்ற மிச்சம் மண்ணை கொன்றது. இதுதான் பூச்சி மருந்தும் உரமும் பிறந்த கதை. மூலத்தை இழந்து விட்டான் இந்திய விவசாயி. மூளைச்சலவை செய்யப்பட்டான் உலக விவசாயி. சாணமும் எருவும் சாம்பலும் தழையும் குழையும் குழைத்து கொட்டி செய்யப்பட்ட விவசாயம் சோதனை குழாய்களின் கைக்கு போய்விட்டது. மலடாகி போனது மண், விஷமாகி போனது உணவு. அவன் பேச பேச அவனையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தார் கருத்தமாயி. ஏலே, இவன் சப்பாங்காரனா இல்லை நம்ம கொலசாமி இங்கிலீஷில் பேசுதா? யோசிக்கணும் ராசா, இதை யோசிக்கத்தான் வேணும். தனக்குத்தானே பேசி தலையாட்டி கொண்டார் கருத்தமாயி. இந்த கருத்து உன் தந்தை என்ற ஒருவருக்கு மட்டுமல்ல சின்னப்பாண்டி, ஊருக்கே சேர வேண்டும். தேசம் திரும்பி பார்க்க வேண்டும், உலகம் திருந்த வேண்டும் என்றாள் எமிலி. உன்னை கும்பிடுறேன் ராசா. தலைக்கு மேல் இருகை கூப்பி இஷ்முராவை வணங்கினார் கருத்தமாயி. அவன் துள்ளி எழுந்து அவர் கைபிடித்தான். மண்ணை கும்பிடும் கலாச்சாரம் கண்ட உங்கள் சமூகத்தை தான் நான் கும்பிட வேண்டும். இந்த மண்ணை கொன்று போடக்கூடாது பெரியவரே. பனியும் காற்றும் வெயிலும் மழையும் பாறைகளை அறுத்ததில் மண் உண்டானது. இரண்டரை சென்டிமீட்டர் மண் உண்டாக ஆயிரம் ஆண்டுகள் ஆகிறதாம் ஐயா. அந்த மண்ணை விஞ்ஞானம் கொன்றுவிடக்கூடாது. அதோ தெரிகிறதே அந்த கொடைக்கானல் குன்று, அதன் மேல் ஏறி நின்று கூவுங்கள், கூவச் செய்யுங்கள். மனிதா, இயற்கைக்கு திரும்பு. இருவர் தமிழிலும் இருவர் ஆங்கிலத்திலும் உரக்க கூவினார்கள். மனிதா, இயற்கைக்கு திரும்பு. என்னவோ ஏதோவென்று திடுக்கிட்டு பறந்தன பாசை குழப்பம் வந்த பறவைகள். மரங்கள் பூ பூத்து பார்த்திருக்கிறேன், மரங்களே பூச்சூடி பார்த்ததில்லை. அதோ அந்த மரங்களுக்கெல்லாம் பூச்சுற்றி இருக்கிறார்களே, அவை என்ன கடவுள் மரங்களா? குடும்ப மரங்கள் மூன்றையும் கைகாட்டி கேட்டான் இஷ்முரா. அவைகள் மரங்கள் அல்ல, எங்கள் மூதாதையர் என்றான் சின்னப்பாண்டி.
மரங்களில் தாவிய குரங்குகளே நம் மூதாதையராக இருக்க முடியும். மரங்கள் எப்படி? சின்னதாய் நகைச்சுவை செய்தான் இஷ்முரா. அதை முற்றும் ரசிக்காதவனாய், ஆனால் முகம் சுளிக்காதவனாய் சிறு முறுவல் மட்டும் செய்துவிட்டு மரங்கள் அருகே அழைத்துச் சென்று, இந்த மரங்கள் என் தாத்தா, பாட்டி, அத்தை என்றான். பூர்வ கதை சொன்னான். கண்ணீரில் முதல் படலம் கட்டி நின்றது இஸ்முராவின் கண்களில். நிறைய பேச நினைத்தான், சொல்லற்று போனான். கடன் தொல்லையில் தற்கொலை செய்து கொண்ட விவசாயி ஒருவரின் பேரன் நான் என்று தனக்கெழுதிய முதல் கடிதத்தில் சின்னப்பாண்டி குறிப்பிட்டதை நினைவூட்டி நெகிழ்ந்தாள் எமிலி. வாடிய சரங்களை களைந்தெறிந்துவிட்டு மும்மரங்களுக்கும் செவ்வந்தி மாலை கட்டி கொண்டிருந்தார் கருத்தமாயி. சந்தனம் பூசி குங்குமம் சூடி உருமாலை அவுத்து இடுப்பில் கட்டி குலதெய்வங்களை கும்பிடுவது மாதிரி பணிந்து வணங்கி பவ்யம் காட்டினார். கொஞ்ச நேரம் தன்னிலை மறந்து சற்றே சாமி ஆடினார். இந்த மனிதனுக்கு ஏன் இத்தனை ஆவேசம்? முகத்தில் ஏன் அந்த பரபரப்பான பரவசம்? காற்றிலாடும் கொடி போல ஏன் நடுங்குகிறது அந்த கருங்கட்டை மேனி? சற்று முன் பார்த்த விவசாயிதானா இவர், அல்லது அந்த உடம்பை உடைத்து வெளியேறிய இன்னொரு மனிதனா? நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சோகம் இந்த மனிதனுக்கு ஒரு சொட்டும் வற்றிவிடவில்லை. மண்ணை வேரும் வேரை மண்ணும் பற்றி நிற்பது போல பாசம் சோகத்தையும் சோகம் பாசத்தையும் கட்டிக்கொண்டு கிடக்கின்றன கருத்தமாயி நெஞ்சில். அவர் உடல் மொழியில் ஒவ்வொரு அசைவிலிருந்தும் அவரது நாற்பது வருட சோகத்தை தன் நெஞ்சுக்குள் இடம் மாற்றிக் கொண்டிருந்தான் இஷ்முரா. இப்போது சற்று தள்ளி நின்று மரங்களை அன்னார்ந்து பார்த்தான். வாடா மகனே, எந்த ஊரு நீ? எங்க ஊருக்கு வந்திருக்க, இருந்துட்டு போ. எல்லா இலைகளும் நாவுகளாக உரையாடின அவனோடு. மனித நாவுகளுக்குத்தான் வெவ்வேறு மொழி, மரங்களின் நாவுகளுக்கு உலகம் முழுக்க ஒரே மொழிதான். மூன்று மரங்களுக்கு முதுகு வளைந்து ஒரு ஜப்பானிய வணக்கம் தெரிவித்தான். தன் இரு கைகள் நீட்டி மார்போடு முட்டி மரங்களை கட்டி தன் நெகிழ்வு மகிழ்வு மரியாதை மூன்றையும் காட்டினாள் எமிலி. அதுவரைக்கும் முட்டி நின்ற கண்ணீர் கொட்டிவிட்டது கருத்தமாயிக்கு. எப்பே யாத்தே அடியே தங்கச்சி, உங்களை சப்பாங்காரன் வணங்கிட்டான், வெள்ளக்கார புள்ள கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டா, இது போதும்டா நான் பொழைச்ச பொழப்புக்கு. நீங்க செத்து போனீங்க, ஆனா நான் உங்களை சாக விடலை, இங்கேதான் இருக்கீங்க உங்க பட்டா நிலத்துல. கண்ணீர் நிக்கல கருத்தமாயி கண்ணுல. எல்லோரும் வரப்பு வழி திரும்பிய பிறகும் இஷ்முரா மட்டும் வரவில்லை. மரங்களின் மௌன உபாசகனாய் நின்ற இடத்திலேயே நின்றான். எல்லோரும் திரும்பி வந்து ஏனென்று கேட்டார்கள். காய்ந்து போன கருத்தமாயி கைகளை கெட்டியாக பிடித்து கொண்டான் இஷ்முரா. நானும் தாய் தந்தை இழந்தவன்தான். என் தந்தை மாசாமி, தாய் காமியாமா, இருவரையும் சுனாமியில் பலி கொடுத்தவன் நான். ஆனால் எனக்கு தோன்றவில்லையே இப்படி ஒரு நினைவு சின்னம் அமைக்க. இந்த மனசு எங்களுக்கு வந்திருக்க கூடாதா? அல்லது எங்கள் பெற்றோருக்கு நீங்கள் இன்னொரு மகனாய் பிறந்திருக்க கூடாதா? உங்க வீட்டில் நான் வந்து பிறக்கிறது இருக்கட்டும், எங்க வீட்டில் நீ வந்து பிறந்துட்ட, நீ எனக்கு மகன்தானப்பா, வாப்பா. அவர்கள் நடந்து போன வரப்பை விட நெகிழ்ந்து கிடந்தன நெஞ்சங்கள்.
உங்க ஆத்தாளு நானும் பொழுசாய தோட்டத்தில் பொங்க வைக்க போகிறோம், அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்துடுறப்பா. சின்னப்பாண்டியிடம் சொல்லிவிட்டு பொங்கல் சாமான்களோடு புறப்பட்டார்கள் கருத்தமாயியும் சிட்டம்மாவும். மூன்றுகள் கூட்டி அடுப்பு மூட்டி பொங்கல் பானையில் உலை வைத்தாள் சிட்டம்மா. உலை கொதிக்க இட்டாள் கால்பொடி பச்சரிசியை. பருத்தி மாறும் கரும்புச் சோகையும் கொண்டு தீயை அடக்கி எரித்தாள். இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன் என்று பொங்கல் பொங்கி வாய்வளையம் தொட்டு வழிவதற்குள் முந்திரி திராட்சை ஏலம் மூன்றையும் அள்ளி எறிந்து நுரையை அடக்கினாள். இதற்கு பதம் பார்த்து சர்க்கரை அள்ளி கொட்டி கொண்டிருந்த போது வந்தடைந்தார்கள் மூவரும். அவர்களால் நம்பவே முடியவில்லை. ஒரு கணம் எல்லோரும் உறைந்து நின்றார்கள். குடும்ப மரங்களுக்கு பக்கத்தில் இன்னும் இரண்டு மரங்கள் நடப்பட்டிருந்தன புதிதாக. அவை இரண்டும் அரசங்குட்டிகள். எட்டடி உயர கன்றுகள் அவை. அந்த இலைகளின் முகத்தில் இருந்தது பெயர்த்து நடப்பட்ட வாடல். அதே செவ்வந்திப்பூ, அதே சந்தனம், அதே குங்குமம் சூடப்பட்டிருந்தது புதிய மரங்களுக்கும். எப்பா, இது புதுசா ரெண்டு மரம், அதுவும் அரச மரம்? திகைத்து கேட்டான் சின்னப்பாண்டி. உன் சிநேகிதனுக்கு சொல்லப்பா சின்னப்பாண்டி, அவங்க அப்பன் ஆத்தா ரெண்டு பேருக்கும் சேர்த்து ரெண்டு மரம் நட்டிருக்கேன். தந்தை மகன் உரையாடல் புரியாமல் இஷ்முரா விழித்தான். கருத்தமாயி சொன்னதை எமிலியின் காதில் ஓதினான் சின்னப்பாண்டி. அவள் வாவ் என்று வாய் பிளந்தாள். காய்ச்சிய இரும்பில் செய்த தன் கருங்கையினால் இஷ்முராவின் மஞ்சள் கரம் பிடித்து மரத்தருகே அழைத்து போனார் கருத்தமாயி. உங்க அப்பன் பேர் என்ன? ஆசாமியா? இல்ல மசாமி. உங்க ஆத்தா பேர் என்ன? மாமியாவா? இல்ல காமியாமா. இதுதான் உங்க அப்பன் மசாமி, இதுதான் உங்க ஆத்தா காமியா, கும்பிட்டுக்க. விக்கித்து போனான் இஷ்முரா. பூவரச இலையில் சிட்டம்மா வைத்து நீட்டிய சர்க்கரை பொங்கலில் ஓடி வந்து விழுந்தது இஷ்முராவின் கண்ணீர். அவர் கைகளை பிடித்து கொண்டு தாய்மொழியில் கதறினான். இப்போது செயல்களில் மொழி புரிந்ததில் ஆசிர்வாத பாட்டு சைத்தன பாசையறியாத பறவைகள். ஓடிப்போய் தாய் தந்தை மரங்களை கட்டி கொண்டான் இஷ்முரா. இங்கே தந்தை மரம் நட்டு கொண்டிருந்தார், அங்கே மரம் வெட்டி கொண்டிருந்தான் மகன் முத்துமணி. தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.